அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய தொழுகையிலே அத்தஹியாத்து அமர்விலே இதை ஓதிக்கொள்ளுங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதர் ஓதாமல் தொழுதுவிட்டு சென்று விடுகிறார். பிறகு ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு செய்தியைத்தான், ஒரு ஹதீஸைத்தான் இந்த பதிவிலே பார்க்க இருக்கிறோம். திருமிதியிலே மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி நான்காவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. ஒரு மனிதர் தனது தொழுகையில் அல்லாஹ்வை புகழ்ந்து கண்ணியப்படுத்தாமலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத் சொல்லாமலும் பிரார்த்தனை செய்ததை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தார்கள். உடனே இவர் அவசரப்பட்டு விட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அந்த மனிதரை அழைத்து அவரிடத்திலே சொன்னார்கள், நீங்கள் தொழுதால் உங்களில் ஒருவர் தொழுகையில் பிரார்த்தித்தால் முதலில் மாண்பும் வலிமையும் மிக்க அல்லாவை அவர் புகழ்ந்து கண்ணியப்படுத்தட்டும். அதாவது அத்தஹியாத்து லில்லாஹி வ ஸலவாத்து ஓதிக்கொள்ளுங்கள். பிறகு உங்களுடைய நபியின் மீது ஸலவாத் சொல்லுங்கள். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் என்கின்ற அதை ஓதிவிட்டு அதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் மற்றொரு ஹதீஸிலே சொல்கின்றார்கள், மண்ணறையுடைய வேதனை, நரக வேதனை, இந்த வாழ்வினுடைய சோதனை, இறக்கக்கூடிய நேரத்தில் நடைபெறக்கூடிய சோதனை, தஜ்ஜாலுடைய குழப்பம், இதிலிருந்து நீங்கள் கேட்டுக்கொண்டு பிறகு உங்களுக்கு தேவையானதை நீங்கள் விரும்பக்கூடியதை அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். பிறகு நீங்கள் சலாம் கொடுத்து உங்களுடைய தொழுகையை முடித்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.